வணக்கம் நண்பர்களே. தமிழ் திரையுலகத்தில் தான் அறிமுகமான நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப பிஸியான ஒரு நடிகையாக இருக்கிறவங்க K R விஜயா. அவங்களோட பிறந்த தினம் இன்னைக்கு. அவங்கள பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி அப்படிங்கிறது சாதாரணமாக கிடைச்சிராது. அது வெற்றி அடைஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அப்படி கிடைச்ச வெற்றியை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து முயற்சி செய்யணும், உழைக்கணும், நம்பிக்கையோடு உழைக்கணும். வறுமையான ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க தான் K R விஜயா. ஆரம்ப காலகட்டங்களில் நாடகங்களில் நடித்தவங்க தற்செயலாக திரையுலகுக்கு வராங்க. அதுக்கு பிறகு முன்னணி நடிகையாக மாறுறாங்க. அதிக படங்களில் நடித்த பெருமை K R விஜயா அவங்களுக்கு உண்டு. அதுவும் கதாநாயகியாகவே நடித்தவங்க. பொதுவாகவே திருமணம் ஆன உடனே பெண்கள் நடிக்கிறதுக்கு வரமாட்டாங்க அந்த காலகட்டங்களில். திருமணத்துக்கு பிறகும் அதிக வாய்ப்புகள் கிடைத்து தொடர்ந்து நடித்து வந்தவங்க K R விஜயா. இப்போ ஒரு நடிகை அப்படிங்கிறவங்க அதிகபட்ச சம்பளம் வாங்குறது ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி சொந்தமாக ப்ரைவேட் ஜெட்டு, சொகுசு கார்கள் வச்சிருக்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. சொந்தமாக ஹெலிகாப்டர் வச்சிருந்த ஒரே தமிழ் நடிகை K R விஜயா. மாடியில் நீச்சல் குளம், சொகுசு பங்களா, குதிரை வளர்ப்பு அப்படின்னு ரொம்பவே ஆடம்பரமாக வாழ்ந்த ஒரு நடிகை. தன்னோட ஆரம்ப காலகட்ட படத்துலேருந்து இருநூறாவது படத்துக்கு மேலேயே கதாநாயகியாகவே நடித்தவங்க K R விஜயா அவங்க. இவங்களுடைய இருநூறாவது படத்துலையுமே இவங்க கதாநாயகியாக தான் நடிச்சிருக்காங்க. பிரபல தொழிலதிபர் வேலாயுதம் அப்படிங்கிறவருடைய மூன்றாவது மனைவி K R விஜயா அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட நூறாவது படத்தின் வெற்றியை தன்னோட சொந்த செலவுலேயே விழா எடுத்து கொண்டாடியவர். இந்த வெற்றி விழாவில் நிறைய முன்னணி கதாநாயகர்கள் கலந்துக்கிட்டு இவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. குறிப்பாக எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், என்டிஆர் அப்படின்னு பல ஜாம்பவான்கள் இவருடைய நூறாவது பட வெற்றி விழாவில் கலந்துக்கிட்டு பாராட்டு தெரிவித்தாங்க. இவர்களுடைய சமகால நடிகைகள் பத்மினி, சாவித்திரி இவங்களுக்கு எல்லாமே போட்டி போட்டுக்கிட்டு தொழிலில் போட்டி அப்படிங்கிறது ஆரோக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில் இவங்களுடைய நடிப்பு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் த தன்னோட திரையுலக பயணத்தை தொடங்கிய K R விஜயா அவர்கள் இன்னைக்கு வரைக்குமே மிக நீண்ட பயணமாக பயணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் இவருடைய திரைத்துறை வாழ்க்கை.
இவ்வளவு நீண்ட காலம் பயணித்த ஒரு நடிகை அப்படிங்கிற பெருமை இவங்களுக்கே உண்டு. தென்னிந்திய சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய திரையுலக அளவிலுமே எந்த நடிகையும் இப்படி ஒரு சாதனை செஞ்சதில்லை. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா லேடிஸ் கேரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய படங்கள் வருது. ஆனால் அந்த காலகட்டங்களில் அப்படி இருக்காது. கதாநாயகர்களை முதன்மைப்படுத்தி தான் எல்லா கேரக்டருக்குமே இருக்கும். ஆனால் K R விஜயா அவங்கள முன்னிலைப்படுத்தி முக்கியத்துவம் கொடுத்து நிறைய திரைப்படங்கள் வெளிவந்தது. இதுவுமே ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். சபதம், வாயாடி, திருடி, ரோசக்காரி, மேயர் மீனாட்சி, அன்னை அபிராமி போன்ற திரைப்படங்களை இதுக்கு நாம் உதாரணமாக சொல்லலாம். இவங்களோட உண்மையான பெயர் தேவநாயகி. பேருக்கு ஏற்ற மாதிரியே நிறைய தெய்வீக படங்களில் நடிச்சிருக்காங்க, சாதனையும் செஞ்சுருக்காங்க. எப்பவுமே நேரம் தவறாமை அந்த விஷயத்தை ரொம்பவே கடைபிடிக்கிறவங்க K R விஜயா. எந்த ஒரு கேரக்டர் பிடிச்சு போயிருந்தாலும் அதை ரொம்ப சிறப்பாகவே நடித்து கொடுப்பாங்களாம் K R விஜயா. ஆரம்ப காலகட்டத்தில் விளம்பர படங்கள்லேயும் நடிச்சிருக்காங்க K R விஜயா. காசநோய் விழிப்புணர்வு படங்கள்லேயும் நடிச்சிருக்காங்க. எமர்ஜென்சி அப்படிங்கிற நாடகத்தில் K R விஜயா அவங்க நடிச்சிருந்தது ரொம்பவே அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. Woodward's turmeric powder, Simpson chocolate, Moov ointment அப்படின்னு சொல்லிட்டு விளம்பர படத்துலையும் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இவங்களுடைய திரைப்படங்கள் பார்த்திங்கன்னா அத்தனையுமே அருமையான திரைப்படங்கள். அதோட லிஸ்ட்டுமே ரொம்ப பெருசு. ஊட்டி வரை உறவு, காட்டு ராணி, கற்பகம், குறத்தி மகள், கை கொடுத்த தெய்வம், சர்வர் சுந்தரம், சரஸ்வதி சபதம் அப்படின்னு நிறைய திரைப்படங்கள், நிறைய குணச்சித்திர கதாபாத்திரங்களும் ஏற்று நடிச்சிருப்பாங்க K R விஜயா. இவங்கள மாதிரி ஒரு நடிகை இனிமே தமிழ் திரையுலகுக்கு கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் நான்காம் தேதி திருச்சூர் கேரளத்தில் பிறந்தவங்க தெய்வநாயகி அப்படிங்கிற இயற்பெயரை கொண்ட K R விஜயா. அவங்களுக்கு நம்மோட பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இவருடைய திரைத்துறை பயணம் மிக நீண்டது அப்படிங்கிறதுனால பகுதி ஒன்றாக இந்த பதிவு வெளியிடப்படுது. பகுதி இரண்டு இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு அடுத்த பதிவில். பகுதி இரண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.